சென்னை நகைக்கடையில் 2 கிலோ தங்க நகைகள் திருடு போய் இருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்கிட கேட்கலாம். சசிதரன், வணக்கம். இந்த திருட்டு சம்பவம் தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
சென்னை சவுகார்பேட்டை பகுதியில் தங்க கடையில் 2 கிலோ தங்க நகைகளை திருடி சென்ற வடமாநில ஊழியரை போலீசார் தேடி வருகிறார்கள். சென்னை சூளை பகுதியை சேர்ந்த பக்சிங் என்பவர் பூக்கடை என்எஸ்சி போஸ் சாலையில் கணேஷ் ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடையை நடத்தி வருகிறார். முதல் தளத்தில் நடந்து வரும் நிலையில் கடையில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த சந்தீப் சிங் என்பவர் பணிபுரிந்து வருகிறார். சுமார் 2.2 கிலோ தங்க நகையை அவர் திருடி சென்று விட்டதாக யானைகவுனி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்வையிட்ட போது அவர் நகை திருடி சென்று ரயிலில் ஏறி செல்வதும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு சந்தீப் சிங் எங்கிருக்கிறார் என்பது குறித்து அவரது சொந்த ஊரான ராஜஸ்தான் மாநிலத்திற்கு தனிப்படை போலீசார் விரைந்திருக்கிறார்கள். அவர் கிடைக்கப்பெற்று அந்த நகையை விற்றுவிட்டாரா அல்லது அந்த நகையை வைத்திருக்கிறாரா என தனிப்படை போலீசார் அவரை கைது செய்த பின்புதான் தெரிய வரும் என காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புகாரின் பேரில் தற்போது தனிப்படை அமைக்கப்பட்டு சந்தீப் சிங்கை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள்.